Akshaya தொலைக்காட்சி, அனைத்து மக்கள் மனசாட்சி.
படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு டேட் கொடுப்பானான்னு தெரில, பார்க்கணும். இமான் சார், இல்லை இமான் சார் கேட்டார்ல, என்ன சொல்லியிருப்பார், எப்பா எப்படிப்பா இந்த படத்துக்கு நீ என்ன கேட்ட அப்படின்னு. ஆக்சுவலாக sir, that's my luck sir. உண்மையாக நீங்கள் கிடச்சது ரொம்ப லக்கு. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தோட சாங்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம சொல்லுவாங்களே யூஸ்வலாக பஞ்ச் மாதிரி, இதுக்கு இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பின்னாடி இருக்குன்னு. அது மாதிரி சாரோட பிஜிஎம் இது வெறும் ட்ரெய்லரில் தான் பார்த்துருக்கோம், மெயின் பிக்சரில் கலக்கியிருக்காரு. Thanks for the wonderful song sir and extraordinary BGM. அதுவும் நீங்கள் அந்த இன்டர்வல் சீக்வன்ஸில் போட்டிருக்கிற ஸ்கோருக்கு வந்து I am very much of fan sir. நான் 10 வாட்டி மேலே கேட்டுகிட்டே இருக்கேன் டெய்லி. ஏன்னா அது ஓடிக்கிட்டே இருக்குது காதுக்குள்ளே எனக்கு. கண்டிப்பாக சொல்கிறேன், இமான் சாரோட வெர்ஷன் 2.0வை லெவனில் பார்ப்பீங்க எல்லாருமே. I am very much confident about that.